11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.1 9ஆம் கணக்கு பார்க்கலாம். 0, 1, 2, 3, 4, 5 என்ற இலக்கங்களை பயன்படுத்தி ஐந்தால் வகுபடும் 3 இலக்க எண்கள் கீழ்காணும் நிபந்தனைக்கு உட்பட்டு எத்தனை உள்ளன என காண்க. இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் இலக்கங்கள் திரும்ப வராமல் எத்தனை எண்கள் இருக்குதுன்னு கணக்கிடணும். மொத்தம் 6 எண்கள் வினாவில் 0லிருந்து 5 வரைக்கும் 6 இலக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு எண் ஐந்தால் வகுபடும் அப்படின்னா ஒன்றாம் இடத்துல 5 இருக்கணும் அல்லது 0 இருக்கணும். இந்த இரண்டு எண்கள் இருந்தால் தான் நமக்கு அந்த எண்ணானது ஐந்தால் வகுபடும். இதில் வந்த எண் திரும்ப வரக்கூடாதுன்னு முதல் சப்டிவிஷனில் இலக்கங்கள் திரும்ப வராமல் இருப்பதற்கான எண்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்கு. அப்போ ஒன்றாம் இடத்துல 5 வந்தது அப்படின்னா அங்கே 0 வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது, வந்த எண் திரும்ப வரக்கூடாது. எனவே ஒன்றாம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை ஒன்றே ஒன்று தான். 5ங்கிற ஒரு எண்ணை ஒன்றாம் இடத்துல கொடுத்துட்றோம். இதுக்கடுத்து 10 மற்றும் 100ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளில் 100ஆம் இடத்தை நம்ம முதல்ல கொடுத்துடலாம். 100ஆம் இடம் அப்படிங்கிறப்ப ஒன்றாம் இலக்கத்தில் 5ங்கிற எண்ணை நாம் கொடுத்துட்டோம். 100ஆம் இடத்துல இது ஒரு எத்தனை இலக்க எண்ணுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு? 3 இலக்க எண்ணு. அப்போ 3 இலக்க எண்ணில் 6 எண்கள் மொத்தம் 6ல் 5ங்கிற எண்ணு ஒன்றாம் இடத்துல கொடுத்துட்டோம். மீதம் இருக்கக்கூடிய எண்களின் எண்ணிக்கை 5. அந்த 5ல் 100ஆம் இடத்தில் எந்த எண் வரக்கூடாதுன்னா 0ங்கிற எண் வரக்கூடாது. அப்போ மீதம் இருக்கக்கூடிய 100ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்ப 4 எண்கள் வரலாம். 1, 2, 3, 4. இந்த 4 எண்களில் எந்த எண் வேணாலும் 100ஆம் இடத்தில் வரலாம். 10ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை எனும் பொழுது 10ஆம் இடத்துல 5 வரக்கூடாது, 100ஆம் இடத்தை நிரப்பிய எண்ணு வரக்கூடாது, 0 வரலாம். அப்போ மீதம் இருக்கக்கூடிய எண்களின் எண்ணிக்கை 4. எனவே 10ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை 4. தேவையான மொத்த எண்களின் எண்ணிக்கை எனும் பொழுது 3 எண்களையும் பெருக்கிக்கிறோம். 1 பெருக்கல் 4 பெருக்கல் 4, 1 பெருக்கல் 4 4, 4 பெருக்கல் 4 16. இது 5 ஒன்றாம் இடத்தில் வரும் பொழுது. இதே ஒன்றாம் இடத்தில் 0 அப்படிங்கிற எண்ணு வந்ததுன்னா அப்போ ஒன்றாம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை ஒன்றே ஒன்று தான். ஏன்னா அங்கே 0ங்கிறது நிரந்தரமாக கொடுத்துட்றோம். 100ஆம் இடத்தை நிரப்பும் வழிகள்னு பார்க்குறப்ப ஒன்றாம் இடத்துல நம்ம 0 கொடுத்துட்டோம். ஒன்றாம் இடத்துல 0ங்கிற எண்ணை கொடுத்துட்டோம். வந்த எண் திரும்ப வரக்கூடாதுன்னு நிபந்தனை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ 0 நம்ம எடுக்க மாட்டோம். மீதம் இருக்கக்கூடிய 5 எண்களில் எது வேணாலும் நமக்கு 100ஆம் இடத்தில் வரலாம். 100ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை 5. 10ஆம் இடத்துல 100ஆம் இடத்தில் கொடுத்த எண்ணும் 0மும் வராது. எனவே 10ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை 4. மீதம் இருக்கக்கூடிய 4 எண்களில் வரும். தேவையான எண்களின் எண்ணிக்கை எனும் பொழுது 1 பெருக்கல் 4 பெருக்கல் 5. இப்போ 1 பெருக்கல் 4 4, 4 5 20. எனவே ஐந்தால் வகுபடும் திரும்ப வராத 3 இலக்க எண்கள், வந்த எண் திரும்ப வராத மாதிரி தான் இந்த இரண்டிலையும் நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ ஐந்தால் வகுபடக்கூடிய திரும்ப வராத 3 இலக்க எண்கள் எனும் பொழுது இந்த 2 எண்களையும் கூட்டிக்கலாம். முதல் நிபந்தனையில் 5 முதல் இலக்க எண்ணாக வரும் பொழுது 16.
பூஜ்ஜியமானது ஒன்றாம் இலக்க எண்ணா வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய எண்களின் எண்ணிக்கை 20. 16 + 20 எனும் பொழுது மதிப்பு 36. அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் இலக்கங்கள் திரும்ப வருமாறு. அப்போ ஒரு இலக்கத்தில் வந்த எண் திரும்ப வரலாம் அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ ஒன்றாம் இடத்தை நிரப்பும் வழிகள்னு பார்க்குறப்ப 0 வரலாம், 5ம் வரலாம், பூஜ்ஜியமும் வரலாம், 5ம் வரலாம். அப்படிங்கிறப்ப ஒன்றாம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை 2. இனி நூறாம் இடத்துக்கு வரோம். நூறாம் இடத்துல ஒன்றாம் இடத்துல 0 0 கொடுத்தோம்னா நூறாம் இடத்துல மீதம் இருக்கக்கூடிய 5 எண்கள் இருக்கும். அதே போல் 3 இங்கே வந்து நம்ம பூஜ்ஜியத்தை தவிர மற்ற ஒரு எண் என்னது 5ன்னு கொடுத்துட்டோம்னா மீதம் இருக்கக்கூடிய எண்கள் 5 இருக்கும். எனவே நூறாம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்ப 5. பத்தாம் இடத்தை ஏன்னா பூஜ்ஜியத்தை விட்டுறோம். நூறாம் இடத்துல பூஜ்ஜியம் வரக்கூடாது. மீதம் இருக்கக்கூடிய எண்கள் எத்தனை? 5 எண்கள். அப்போ பூஜ்ஜியத்தை தவிர மீதம் 5 இருக்கக்கூடிய 5 எண்களில் எது வேணாலும் நூறாம் இடத்துல வரலாம். வந்த எண் திரும்ப வரலாம் அப்படிங்கிற நிபந்தனைக்கு உட்பட்டு இருக்கிறதுனால பத்தாம் இடத்துல ஒன்றாம் இலக்கத்தில் வந்த எண்ணும் வரலாம், நூறாம் இலக்கத்தில் வந்த எண்ணும் வரலாம். எனவே பத்தாம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை 6. இலக்கங்கள் திரும்ப வராமல் கிடைக்கும் 3 இலக்க எண்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்ப 3 எண்களையும் நம்ம பெருக்கிக்கிறோம். 2 பெருக்கல் இலக்கங்கள் திரும்ப வருமாறு இருக்கக்கூடிய 3 இலக்க எண்கள். இரண்டாவது சப்டிவிஷனில் திரும்ப வருமாறு அமையக்கூடிய 3 இலக்க எண்கள் எனும் பொழுது 2 பெருக்கல் 6 பெருக்கல் 5. வந்த எண் திரும்ப வரலாம். அப்போ 2 பெருக்கல் 6 12, 12 பெருக்கல் 5 மதிப்பு 60 ஆகும். Thank you.